உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் amma. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழியில நமக்கு இன்னும் அம்மா நம்ம மனசை கழுவி கழுவி சுத்தம் பண்ற அளவுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நேத்தோட கண்டினியூஷன் தான் பார்க்குறோம். நேத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனசை எப்படி வச்சுக்கணும், திட்டினா கூட என்னை இன்னும் திட்டுங்க அப்படின்ற அளவுக்கு மனநிலை இருக்கணும் அப்படின்னு நேத்து சாப்டர்ல பார்த்தோம்ல. இப்ப அதோடைய கண்டினியூஷன் தான். டாபிக் என்ன அப்படின்னா, மனதை ஏர் கண்டிஷன் செய்வது. ஓகே, அம்மா தொடர்ந்து பேசினார். அம்மா, யாரோ சிலர் உன்னிடம் கோபப்பட்டார்கள், உன்னை குறை கூறினார்கள் என்றெல்லாம் எல்லா இடங்களில் சொல்லிக்கொண்டு நடக்காதே. அவர்கள் உன்னை குறை கூறியும் கேலி செய்தும் வேண்டுமானால் பெரிய சொற்பொழிவு கூட நடத்தட்டும். நீ ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்துவிடு. உன்னை பற்றி அவர்கள் பேசி கெடுதல்கள் பேசிய கெடுதல்கள் எல்லாம் திரும்பிச் சென்று அவர்களையே பாதிக்கும். அப்படி இல்லாமல் நீ அதை கேட்டு கோபப்பட்டாலோ அல்லது எதிர்த்தாக்குதல் நடத்தினாலோ அதன் அர்த்தம் அவர்கள் உன் மீது சுமத்திய குற்றங்களை ஒப்புக்கொண்டாய் என்பதாகும். அப்போது அவர்கள் இன்னும் அதிகமாக பொய்களை எல்லாம் உன்னை பற்றி பரப்புவார்கள். நீயும் அவர்களை பற்றி அது போலவே செய்வாய். இந்த வாக்குவாதங்களை சரி செய்வதற்கு எந்த வழியும் ஏற்படாது. இதன் விளைவு அவமானம், கோபம், வெறுப்பு, பழி பழிவாங்கும் குணம் என்று தொடர்ந்து கொண்டே போகும். மகனே, இது போன்று உன்னையே அழித்துக் கொள்ளும் காரியங்களில் ஏன் ஈடுபடுகிறாய்? எவ்வளவு சூப்பரா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இப்போ இதை நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, யாராவது உன்னை பத்தி தப்பா பேசினாலும் சரி, ஏன் ஸ்டேஜ் போட்டு மைக்க புடிச்சு உன்னை பத்தி பேசினாலும் சரி, அந்த லைனை நோட் பண்ணீங்களா? சொற்பொழிவு ஆற்றினாலும் பரவாயில்லன்றாங்க. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உன்னை பத்தி கழுவி கழுவி ஊத்துனாலும் சரி, கூட இருக்கிறவங்க கிட்ட தப்பு தப்பா சொன்னாலும் சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு மன உளைச்சலாவே இருக்கும். என்னை பத்தி எங்க ஆபீஸ்ல தப்பா சொல்றாங்க, என் வீட்டுல என் ஹஸ்பண்ட் கிட்டயே எங்க மாமியார் போட்டு கொடுக்குறாங்க, இது எல்லாமே இதுல அடங்கும். புரியுதுங்களா? இது எல்லாமே இதுல அடங்கும். சோ ஸ்டேஜ்லயே மைக்க புடிச்சு பேசினாலும் சரி, இதுக்கு மேல ஹை லெவல்ல வேற எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு அம்மா சொல்றாங்க, நீ அமைதியா இரு, நீ பேசுற அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்ன எடுத்துக்கும் அப்படின்னா நீ இதை ஒத்துக்கிட்டேன்னு எடுத்துக்குமா. அப்போ அதற்கான அடுத்த ஸ்டெப்பை வந்து இயற்கை எடுக்காது, பிரபஞ்ச சக்தி எடுக்காது, இறைவன் வந்து வேடிக்கை தான் பார்ப்பாராம். அப்ப என்ன சொல்றாங்க அம்மா, நீ எதிர்த்து எதுவும் பேசாத, நான் தப்பு பண்ணலன்னு கூட நீ வாதாட வேண்டாம், அப்படியே இரு. உணவை தப்பா பேசுறாங்களா அப்படியே இரு. இது உண்மை, இது உண்மை, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்றேன், இது உண்மை. அப்படியே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜ்ல நீ அமைதியா இருக்கிறதுனால அவங்க பேசின எல்லாமே அவங்களுக்கு தான் ரிட்டர்ன் போகுமா. இப்போ ஒரு கேள்வி வரும், அது எப்படி என் கண்ணுக்கு நேராவே என் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன பத்தி தப்பா பேசுறாங்க, அப்ப அந்த இடத்துல நான் அமைதியா இருந்தா அதை ஒத்துக்கிட்டேன்னு ஆயிடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அம்மா என்ன அம்மா சொல்லுனா அதுல காரணம் இருக்கும். ஆனா நீ அமைதியா இருந்தா மட்டும்தான் உனக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பேசுறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல சொல்யூஷன் கிடைக்காது, அதுல சொல்யூஷன் கிடைக்காது. இப்ப எக்ஸாம்பிள், உங்க ஹஸ்பண்ட் நீங்க சொல்லி நம்புற கேரக்டர் அப்படின்னா அது பேசலாம், தப்பு இல்லை. ஓகே, யாரோ தப்பா பேசுறாங்க, உங்க ஹஸ்பண்ட் கிட்டே அப்படிலாம் நான் பண்ணலப்பா, என்னப்பா இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னு உங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்கன்னு வச்சுப்போம். எனக்கு தெரியும் உன்னை பத்தி, ஒன்னும் பிரச்சனை இல்லை விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ற கேரக்டரா இருக்காங்க அப்படின்னா ஓகே ஃபைன், ஒரு ரெண்டு வார்த்தையில பேசி முடிச்சிருங்க. ஆனா நீங்க பேசினாலும் அந்த இடத்துல பிரயோஜனம் இல்லைன்ற சூழ்நிலை இருக்கும் தெரியுமா. இப்ப எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் ஹஸ்பண்டை சொல்றேன் சரியா. இப்ப ஆபீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். உங்களை பத்தி ஹஸ்பண்ட் கிட்ட தப்பா பேசி நீங்க அவர்கிட்ட போய் உண்மைய சொன்னாலும் நான் ஒத்துக்க முடியாது, எனக்கே தெரியும் உன்னை பத்தி, நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கனே அப்படின்னு உங்களை எதிர்த்து பேசுறவங்களும் இருப்பாங்க. ரெண்டு கேட்டகரியும் இருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியும் இல்ல, உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம என்ன பேசினாலும் அங்க ரிட்டர்ன் நமக்கு சப்போர்ட் கிடைக்க போறது கிடையாது அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. ஒரு டைம் அம்மா என் கனவுல வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, அவன் நம்பரை பிளாக் பண்ணுன்னாங்க. எவன் நம்பர்னு எனக்கு தெரியல, கனவுல அவன் நம்பரை முதல்ல பிளாக் பண்ணு, யாருக்கிட்டையும் பேசாத அப்படின்னாங்க. பேசினா பிரளயமே வந்துருந்தாங்க. அப்படி உண்மையாவே என் பக்கத்துல உட்கார்ந்து இந்த கனவு வந்துருச்சு. அது வந்து ஒரு மாச கணக்கு சொன்னாங்க, இத்தனை மாசத்துல அது நடக்க போகுதுன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல, யாரடா பிளாக் பண்ண சொல்றாங்கன்ட்டு. நான் என்ன பண்ணேன், அதுல இருந்து யாராவது நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா பேசினா எல்லாருமே பிளாக் பண்றது, யாருன்னே நமக்கு தெரியலையே. அப்போ அப்படியே போயிடுச்சு. ஒரு நாள் எனக்கு ஃபோன் வருது, ஒரு பெரிய ப்ராப்ளம்ட்டு உன்கிட்ட பேசி அதை சால்வ் பண்ணணும்னு ஒரு கால் வருது. எனக்கா நான் என்ன பண்ணேன், நான் பாருங்க நான் என்ன பண்றேன் அப்படின்னா அட்டன் பண்ணோடனே அப்படியாப்பா எனக்கு பசிக்குது நான் சாப்பிட்டு வரேன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா உண்மையாவே அப்ப நான் தட்டுலாம் சோறு போட்டு ரெடியா வேற உட்காந்துருந்தேன், எனக்கு சோறு தான் முக்கியன்ற மாதிரி ஓகே நான் சாப்பிட்டுட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அம்மா உள்ளுக்குள்ள இருந்து மெசேஜ், என்ன மெசேஜ் அப்படின்னா, பேசாத, நீ பேசுனா இதுக்கு எண்டே கிடையாது, இது இன்னும் நீடிக்கும், உன்னை நீ அழிச்சிக்காத அப்படின்னு ஒரு ஒரு மெசேஜ் எனக்கு வந்தோடனே கனவு ஞாபகம் வந்துருச்சு. ஐயோ அம்மா யாரோ இந்த மாதிரி நம்பரே டெலீட் பண்ணுலாம் சொன்னாங்களே, ஒருவேளை இதுதானா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், காலே நான் சாப்பிட்டு முடிச்சிட்டது சரி நான் காலே பண்ணல. ஏன்னா எனக்கு என் குரு சொன்னதுதான்ப்பா முக்கியம், எனக்கு என் குரு தான் முக்கியம், என் குரு தானே மகான், அவங்க சொல்றதானே நான் கேட்க முடியும், மனிதர்கள் பேச்செல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். அது அவங்க என்ன தா காரி துப்புனாலும் சரி எனக்கு கவலையே கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், கால் வந்துட்டே இருந்தது, நான் எடுக்கவே இல்லை. எனக்கு கால் வரலன்னா எங்க போவோம், என் ஃபேமிலிக்கு கால் போயிடுச்சு. என் ஃபேமிலிக்கு கால் போய் ஒரே சண்டை நடக்குது, பயங்கர சண்டை. அதுல வேற எங்க அம்மா ஓடி வந்து, அம்மா நீ வந்து ஏதாவது பேசாமா, எனக்கு அம்மாலாம் அப்படி சொல்லலை, பட் அவங்களுக்குள்ள ஒரு ஆசை என்ன இருக்குல்ல, ஏன் என் பொண்ணு இப்படியே ஒரு ரூம்குள்ளேயே உட்காந்துருக்கு, அது நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணல அப்படின்லாம் தோணும்ல. நான் என்ன பண்ணேன், அம்மா அம்மா எங்க அம்மா வந்தாங்க, அம்மா ஒன்றும் இல்லை, நான் அம்மா கிட்ட சீட்டு போடுறேன், நீயே பாரு, கண்ணை திறந்து பாரு, பேசலாமா பேச வேணாமா, ஃபோன் அட்டன் பண்ணி பேசலாமா வேணாமா, நான் சீட்டு போட்டு கேட்குறேன், அதுல அம்மா என்ன சொல்றாளோ அதன்படி அப்படியே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீட்டு எழுதி போட்டு, அம்மா இவங்க இந்த மாதிரி எனக்கு கால் பண்றாங்க, நான் பேசட்டுமா வேணாமான்னு கேட்டேன். அம்மா வந்து வாயை மூடிட்டு வேலையை பாருன்ட்டான். அந்த அந்த சீட்டு வந்ததோட சரிதான். நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டேன், அம்மா யாரு என்ன பேசினாலும் நீ சைலண்டா இருமா, வாயே திறக்காத, அம்மா சொன்னதை தான் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டேன். ஓகேவா? அப்புறம்தான் எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டோம். இப்ப என்ன அப்படின்னா, நான் சைலண்டா இருக்கும் போதே எனக்குள்ள நிறைய நிறைய விஷயம் ஓடுச்சு. என்ன ஓடுச்சுன்னா, எல்லாரும் நம்மளை கேட்க மாட்டாங்களா, ஒரு அம்மாவை போட்டு இப்படி ஒன்று அம்மாவை போட்டு நீ பெத்த அம்மாவை போட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, தப்பு தப்பா பேசுறாங்க உன் அம்மாவை, என் அம்மாவை கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டுட்டாங்க. அப்போ எனக்குள்ள உன் அம்மாக்காக நீ ஒரு வார்த்தை அவங்க கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு ஒரு மனசு சொல்லுது. அவங்க கிட்ட சும்மா ஃபோன் பண்ணி பேச மாட்டியான்னு. அப்ப குரு எனக்குள்ள இருந்து பேசுறாங்க, இரு நீ பேசினா என்ன ஆகும், நான் எப்படி தெரியுமா பேசலாம், அமைதியெல்லாம் பேச மாட்டேன், எனக்கு கோவம் வந்துடும். நம்பர் ஒன் கோவம் வரும். நம்பர் டூ, அப்படி கட்டுப்படுத்தி அமைதியா நியாயப்படி நான் பேசினாலும் அதை காதுல வாங்குற சூழ்நிலையில அவங்க இருக்காங்களா, அதை ஏத்துக்கிற சூழ்நிலையில இருக்காங்களா, நம்மள பிளேம் பண்றாங்க, நம்மள தப்பாதான் பேசுவேன்னு ஒத்த கால்ல நின்னு அசிங்க அசிங்கமா பேசுறவங்க கிட்ட நம்ம ரிட்டன் என்ன பேசினாலும் அங்க மரியாதை கிடைக்குமா? ஓ மேலதானே பிளேம் பண்ணுவாங்க. இதுல சொல்யூஷன் நீனே சொல்லு, அம்மா கேக்குறா என்ன உள்ளுக்குள்ள, நீயே சொல்லு, நீ பேச இதுல சொல்யூஷன் கிடைக்குமா? அவங்க அவங்க சைட்ல எங்க மேலதான் நியாயம் இருக்குன்னு தானே பேசுவாங்க, ஒத்துப்பாங்களா? நீ சொல்றதா அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வந்தது. அம்மா கேட்கிறேன், நான் சொல்றேன் வாய்ப்பே இல்லம்மா, எனக்கு நல்லா தெரியும், அந்த அவங்கள பத்தி நல்லா தெரியும், அது வாய்ப்பு இல்லை, அது பெருசா தான் மாறும். அப்போ அப்போ எனக்குள்ள இருந்து அம்மா சொல்லிட்டா, அப்ப வாயை மூடிட்டு இரு. உன்னை பத்தி சொந்தக்காரவங்க கூட தப்பா பேசி, ஒரு அம்மாவை பத்தி தப்பா பேசும்போது இந்த பொண்ணு வாயை திறக்கலன்னு கூட சொல்லிட்டு போட்டோம். அவங்களாம் யாரு? மனுஷங்க தானே, அவங்க என்ன கடவுளா நம்ம பயப்படுறதுக்கு கவலைப்படுறதுக்கு? இல்ல இல்ல, யாருக்கு பயப்படணும்? கடவுளுக்கு தான் பயப்படணும். யார் சொல்றது கேட்கணும்? கடவுள் சொல்றதான் கேட்கணும். கடவுள் தானே உனக்கு வேணும்? ஆமா எனக்கு கடவுள் தான் வேணும். அப்படி மூடிட்டு உன் வேலையை பாருன்னு வந்துருச்சு. அதோட நான் அந்த டாபிக்கே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சைடே போகவே இல்லை.
புரியுதா? இப்ப என்ன ஆகும், அடுத்தது என்ன நடக்கும்னு அம்மா சொல்றாங்க. யாரு என்ன வார்த்தை பேசினாங்களோ அது அவங்களுக்கே ரிட்டன். நமக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம அவங்கள பத்தி நினைக்கணும்னு அவசியமும் இல்லை. ஓகேவா? சோ இது என் லைஃப் பாருங்க. அம்மா வந்து எதுக்கு இதை நான் எக்ஸ் எக்ஸ்பிளைனோட சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தவங்க நம்மளை பத்தி பேசும்போது நம்ம மனசுல என்னென்ன விஷயங்கள் ஓடுது அப்படின்றத அனுபவிச்சேன் இல்லையா, அதனால உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஏன்னா உங்களுக்கும் இது ஓடும். அதாவது அம்மா சொல்லும் போது, இப்ப புக்ல சொல்லும் போது ஈஸி, நம்ம வந்து ஆமா ஆமா எதுவும் பேசக்கூடாது. ஆனா நமக்கு அது வரும்போது தான் அது தெரியும். அதனால நம்மளால பேசாம இருக்க முடியாது. நிறைய ஓடும். ஏன் பேசக்கூடாது? ஏன் பேசலன்னா இன்னும் அதிகமாக்கிடுவாங்க, பேசலன்னா நம்மள இன்னும் அவமானப்படுத்திடுவாங்க, பேசலன்னா நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் எண்ணம் வரும். ஆனா இந்த எண்ணத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. இறைவன் பார்த்துப்பாங்க. இறைவன் சொல்றதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ என் அம்மா சொன்னதை நான் கேட்டுட்டேன். நான் வேற அதெல்லாம் கேட்டுட்டு அம்மா கிட்ட வந்து அம்மா அம்மா நான் பாஸ் ஆயிட்டேன் வேற கேட்டுக்கிட்டு இருந்தேன். அம்மா வேற ஒன் டைம் நான் நேர்ல போகும்போது அம்மா சொன்னா, நான் வைக்கிற டெஸ்ட்ல அட்லீஸ்ட் நீ நாற்பது மார்க்காவது எடுக்கணும்டி, நீ நாற்பது மார்க் எடுத்தாதான் நான் உன்னை வந்து அடுத்த ஸ்டேஜ்க்கு, அடுத்த எப்படி சொன்ன, அடுத்த கிளாஸ்க்கு கொண்டு போவேன். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பாஸ் ஆனா கூட செகண்ட் ஸ்டாண்டர்ட் போட்டுருவாங்க. நூத்துக்கு நூறு எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அது அம்மா சொன்னாங்க என்கிட்ட, நீ நூத்துக்கு நூறு எடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, நீ ஜஸ்ட் பாஸ் ஆவது ஆகணும், நீ நாற்பது மார்க்காவது எடுக்கணும், எடுத்த அப்படின்னா உன்னை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவேன் நாங்க பாருங்களேன். அப்புறம் இதெல்லாம் என் நேர்ல அம்மா என்கிட்ட பேசினது நான் தர்ஷனம் வாங்கும் போது. அப்ப நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் வெற்றிகரமா முடிச்சுட்டு நம்ம தான் ஒன்றும் பேசலையே, முடிச்சுட்டு அம்மா கிட்ட வந்து அம்மா பாஸ் ஆயிட்டேனான்னு கேட்டேன். அம்மா பாஸ் ஆயிட்டேன். அம்மா திரும்ப ஆக்சுவலி கனவுல வந்து ரிப்ளை பண்ணாங்க. ரிப்ளை பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அம்மா ரூபத்துல வரல, வேற ரூபத்துல வந்தாங்க. எந்த ரூபத்துலனா, எங்க ஃபேமிலிலேயே என்ன சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுமா, அதாவது ஐயோ கிருத்திகாவா அப்படின்னு இருப்பாங்கல்ல, அந்த பர்சனோட கேரக்டர்லயே வந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் இப்ப யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பட் சின்ன வயசுல இருந்து நம்மள ரொம்ப வந்து ஐயோ கிருத்திகாவா அப்படின்னு பாக்குறவங்க ஒரு சிலர் இருப்பாங்களே, அந்த ஃபேஸ்லயே அம்மா வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சது அது அம்மா தான்ட்டு. வந்து என்கிட்ட, இப்பதான் நீ ரொம்ப நல்ல பொண்ணா நடந்துக்கிற, நிறைய பரவாயில்ல, எனக்கு இப்போ உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபர்ஸ்ட் மாதிரி இல்ல, நீ முதல்ல ரொம்பலாம் கோவப்படுவ, ரொம்ப அகங்காரம் ஆணவம்லாம் அதிகமா இருக்கும், இப்ப அதெல்லாம் இல்ல, இப்பதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு அம்மா வந்து ஓகே ஜஸ்ட் பாஸ் ஆயிட்டம் போல் இருக்கு. அம்மா வந்து கனவுல, ஏன்னா ஜஸ்ட் பாஸ் தான் இது, நான் ஃபுல் பாஸ் ஆயிருந்தேன் அப்படின்னா அம்மா நேர்ல வந்திருப்பால. சோ இப்படி வந்திருந்தாலும் நான் தெரிஞ்சுட்டேன் ஓகே நம்ம ஜஸ்ட் பாஸ் ஆயிட்டோம் போல் இருக்கு அப்படின்னு. சோ இது வந்து நம்ம ஏன் இப்ப டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னா, இந்த சூழ்நிலை நம்ம எல்லாருக்குமே அமையும், அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ அம்மா பாருங்க, இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி என் கனவுல வந்து அம்மா சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? நான் அவங்களே உலகம்னு வாழ்றதுனால சொல்றாங்க. நீங்களும் கேட்கலாம், ஏன் அவங்களுக்கு மட்டும் தான் கனவுல போவியா, ஏமா எங்களுக்கெல்லாம் நீ வரமாட்டியே? கேளுங்க, உங்களுக்கும் வருவாங்க, கேளுங்க. அதாவது உங்க அம்மா உங்களுக்கு உங்களுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி, நீங்க வணங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவங்க ஸ்பெஷல்லா உங்களுக்கு வந்துருவாங்க.
அவங்களுக்கு நீ ஒண்ணு நான் வேற, அவங்க அப்படிலாம் கிடையாது. அவதான் பெத்தவ, எல்லாரையும் பெத்தவ, அவளுக்கு எல்லாருமே ஈக்குவல் தான். ஒருத்தரை கூட அம்மா தூக்கி வைக்க மாட்டா, ஒருத்தர் கூட அதை இறக்க மாட்டா, எல்லாருமே ஈக்குவலா தான் பாப்பா. ஆனா யாரு அம்மாவை அதிகமா சரணடைகிறோமோ அவங்களுக்கு அம்மா அந்த கடமையை செஞ்சே ஆகணும்ன்றதுனால கனவுல வந்து சொல்றான். இப்ப நான் அம்மாவை ஓவரா சரணாகதி அடையிறதுனால அம்மா எதுவா இருந்தாலும் என் கனவுல வந்து வந்து சொல்லிடுறான். இல்ல நான் போய் கேள்வி கேட்பேன், ஏன் வரல ஏன் வரல, அப்ப எனக்கு வலிக்குதா, உனக்கு வலிக்கும்ல வலிக்கட்டும், அப்பெல்லாம் நான் நடந்துப்பேன். அதனாலே அம்மா கனவுல வந்துடுறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் இருக்கிற அந்த உரிமையை யாராலையும் தடுக்க முடியாது. சோ நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி உரிமையா நடந்துக்கோங்க. இப்ப அம்மா இன்னும் சில விஷயங்கள் சொல்றாங்க, கவனிங்க. மௌனத்தை கடைபிடி, அமைதியாக இரு. பிறர் உன்னை பற்றி சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதே. ஏற்றுக்கொள்ள விரும்பினால் கடவுள் தந்த பரிசாக எண்ணி ஏற்றுக்கொள். அப்படி இல்லாமல் இவைகளை அசுரர்களை விட சவால் என்று எண்ணி அவைகளை எதிர்பதில் கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் உறுதியாக இருந்தால் முழுமையான அழிவில் இருந்து உன்னை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. என்ன சொல்றாங்கன்னா, அமைதியா இரு, மௌனமா இரு, ஓகேவா? அவங்க சொல்றதை நீ ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏத்துக்கணும், அதாவது மனதளவுல ஏத்துக்காதன்னு தான் சொல்றாங்க, ஓகேவா? ஏத்துக்க கூடாதுன்னு போய் சண்டை போட சொல்லல, ஏத்துக்க வேண்டாம், ஏத்துக்காத. அவங்க சொன்னதெல்லாம் நீ ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீ ஏத்துக்கிட்டா கூட கடவுள் தந்த பரிசா நினைச்சா நீ வேணா ஏத்துக்கோ, இல்லைன்னா அது உனக்கு மனசுக்கு வலிக்கும். சோ மனசுல இருந்து அதை எடுத்துரு, மனசுல அது தேவை கிடையாது. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இவங்க பெரிய அசுரர்கள் மாதிரி அப்படின்னு நீ நினைச்சு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம நான் போட்டி போட்டு அந்த சண்டையில இருந்து நான் தான் வின் பண்ணுவேன், நீ போய் உள்ள இறங்குன அப்படின்னா கடவுளால கூட உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. நோட் the point, கடவுளால கூட உன்னை காப்பாற்ற முடியாதுன்றாங்க, ஓகேவா? யாரோ ஒருவர் உனக்கு ஒரு டென்ஷன் பெட்டியை பரிசாக தருகிறார் என்று வைத்துக்கொள். அதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும்? சந்தேகம் இல்லாமல் அவர் அதை திரும்ப எடுத்துக்கொண்டு போய் தன் வீட்டிலேயே வைத்துக் கொள்வார். அதுபோல ஒருவர் உனக்கு எதிராக ஏதாவது செய்தால் பேசினாலோ நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்களை அவர்கள்தான் திரும்ப எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அதை தவிர வேறு வழி இல்லை. சோ இப்ப வந்து அவங்க வந்து ஒரு ஒரு டென்ஷனை பரிசா கொடுக்குறாங்க. நீ ஏத்துக்கிட்டா தானே அது உன்கிட்ட இருக்க போது. நீ அதை ஏத்துக்கல, அதுக்கு எந்த ரிப்ளையும் பண்ணல அப்படின்னா அந்த டென்ஷனை திரும்ப அவங்களே தூக்கிட்டு போயிடுவாங்களாம். அப்புறம் அதை அவங்க வீட்டிலேயே வச்சுக்க போறாங்களாம். சோ அம்மா அந்த மாதிரி ஏத்துக்காத அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஓகே, இப்ப இன்னும் அம்மா இன்னும் அழகான விஷயங்கள் சொல்றாங்க. ஆன்மீக வாழ்க்கை துறப்பவர்களுக்காகவே அமைந்தது. அவர்கள் குப்பையில் விழுந்து கிடந்தாலும் பேரானந்தத்தை அனுபவிக்கவும் அதில் மகிழ்ச்சி அடையவும் செய்வார்கள். மனதை தான் ஏர் கண்டிஷன் செய்ய வேண்டும், வசிக்கும் அறையை அல்ல. ஏர் கண்டிஷன் செய்த வீட்டில் படுத்தாலும் மன அமைதி இல்லாத ஒரு மனிதனுக்கு தூக்கம் வருமா? வரவே வராது. ஏர் கண்டிஷன் செய்த வீடுகளில் வசித்து பலர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். போதுமா போதுமான அளவு பணம் சம்பாதித்து பார்த்தாலே ஆசையை தூண்டும் மாளிகையில் வாழ்ந்து கொண்டு பூ போன்ற மெல்லிய மெத்தையில் படுத்து பெரும் பணக்காரர்கள் கூட மன அமைதி இல்லை என்றால் ஒரு துளி தூக்கமாவது வருமா? எனவே குழந்தைகளே, வெளிப்பொருட்கள் மட்டுமே ஒருவனுக்கு சுகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கவில்லை. இதன் மூலம் இது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அப்படி இல்லாமல் வெளிப்பொருட்கள் தான் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது என்று இந்த பெரிய பணக்காரர்கள் அமை அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கையை வாழ மாட்டார்களா? ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. பெரும்பாலான அவர்கள்தான் மிகவும் கவலைப்படுகின்றார்கள். அவர்கள் உறங்குவதற்கு தூக்க மாத்திரைகளையே ஊசிகளையே போட வேண்டி இருக்கிறது. உலக இன்பங்களை கூட சரியானபடி அனுபவிக்க வேண்டுமென்றால் ஒருவனுக்கு அமைதியான மனம் நிச்சயமாக தேவை. இதற்கு குழந்தைகளே, நம் மனதை ஏர்கண்டிஷன் செய்ய வேண்டும். எதனாலும் பாதிக்கப்படாமல் அமைதியாக இருக்கின்ற ஏர்கண்டிஷன் செய்யப்பட்ட மனதை மனதை உடையவன் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் ஆனந்தத்தை அனுபவிப்பான். அதை அடையதான் நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே செல்வமோ அது போன்ற மற்ற எதுவோ ஆனந்தம் தருவது இல்லை. உண்மையான ஆனந்தத்தை தருவது மனம்தான். ஓகே, இப்ப நம்ம பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏர் கண்டிஷன் போட்டு வீட்டுல இருக்கிறவங்க கூட நிம்மதி இல்லாம தற்கொலை பண்ணி இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. ஆமா தானே? அப்போ வெளி உலகத்துல நம்ம அனுபவிக்கிற விஷயங்கள்ல நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இல்ல. மனம் நிம்மதியா இருந்தாலும் தூக்கமே வரும். இப்போ ஆசைப்பட்ட பொருள் இருக்கு, நல்ல சூப்பரான ஏசி காத்துல ஒரு வீடு இருக்கு, பெட்ரூம் இருக்கு, சூப்பரான பெட் இருக்கு, தூக்கம் வந்துருமா? மனம் நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த மனசுக்கு ஏர் கண்டிஷன் செய்யணுமா? எப்படி செய்யணும்? யாராவது திட்டினா ஹர்ட் ஆகாத, கடவுள் பார்த்து பாருன்னு விட்டுரு. யாராவது குறை சொன்னாலோ உன் மனசு கஷ்டப்படுற, உன் மனசை கஷ்டப்பட விடாத. அனைத்தும் இறைவனுடைய செயல், இறைவனுடைய பரிசுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த மனசை சுத்தம் பண்ணிக்கிட்டே இரு. மனசுக்குள்ள காயத்தை போட்டு திணிக்காதன்னு அம்மா சொல்றாங்க. அதை அப்படியே சுத்தம் பண்ணிக்கிட்டே இரு. அதை நீ நல்லா வச்சுக்கிட்ட, அதை நீ சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஒழுங்கா வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னால நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்றாங்க. சோ மனச சுத்தமா வச்சுக்கிறது ஒரு பிராக்டிஸா எடுத்து நீ பண்ணணுமே தவிர்த்து உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்கள்ல அதிகமான கவனம் செலுத்தணும்னு அவசியம் இல்லை. உள்ளுக்குள்ள இருக்கிற மனசை கவனம் செலுத்து, அதை வந்து சுத்தமா வச்சுக்கோ அப்படின்னு அம்மா சொல்லி இந்த சாப்டர் முடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மனசை நம்ம எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணுன்றதுதான் இதோடைய முக்கியமான கருத்து. ஸோ நாளைக்கு மனத்துயரை நீக்குவதற்கு அம்மா சில பதில்கள் நம்மளுக்கு சொல்ல போறாங்க. பாருங்க, மன கஷ்டத்தை நீக்குவதற்கு என்ன அப்படின்ற விஷயங்களை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து நம்ம மனசை வந்து எதுலையுமே பாதிப்பு பாதிப்புக்கு உள்ளாக்காம நடந்துக்கணும். நம்ம மனசுல இருக்க போறது இறைவன் தான் இல்லையா? சோ அவரு நம்மளை பத்தி நல்லா நினைச்சா போதும். சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைச்சா நமக்கு என்ன? சோ இறைவன் மேல அதிகமா ஃபோக்கஸ் இருக்கும்போது சுத்தி இருக்கிறவங்க என்ன பேசினாலும் காதுல விழாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ கத்துக்கணும். ஓம் அமிர்தேஷ் நம, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.